புடலங்காய் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியும்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. புடலங்காய் வச்சு இது வரைக்கும் நீங்கள் இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே ஹெல்த்தியான காய்கறிகளில் ஒன்று இந்த புடலங்காய். இந்த புடலங்காவை நீங்கள் இந்த மாதிரி மட்டும் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனிமே புடலங்காவை வார வாரம் ஒரு 5 கிலோ அளவுக்காவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்காக நான் வந்து 4 புடலங்காய் எடுத்துருக்கிறேங்க. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 4 புடலங்காய் எடுத்துருக்கிறேன். புடலங்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியை ஒரு பீலர் வச்சோ அல்லது ஒரு கத்தி வச்சோ நம்ம வந்து சுரண்டி எடுத்துக்கலாம். நம்ம புடலங்காவை அப்படியே செஞ்சோம் அப்படின்னா இதில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மேலே இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு சுரண்டி எடுத்தோம் அப்படின்னா நம்ம இதை எப்படி சமையல் செஞ்சு சாப்பிட்டாலும் இதில் கொஞ்சம் கூட ஸ்மெல்லே வராது, நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இதே போல் நம்ம எல்லா புடலங்காயையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த புடலங்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த புடலங்காய் எல்லாத்தையும் இதில் வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டை நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம இந்த வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே நம்ம ஒரு வரமிளகா சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம மிளகு சேர்த்துக்கிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு சேர்த்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நமக்கு கொர கொரன்னு அரைஞ்சி கிடைக்கணும். கொஞ்சம் கூட நாம் இதெல்லாம் தண்ணியே சேர்க்கக்கூடாது. வேர்க்கடலை நல்ல பவுடராக அரையாமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி அரைச்சாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நாம் இப்போ அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பவுடரை அப்படியே நாம் இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா பவுடரையும் நான் இந்த பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பெரிய வெங்காயத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயத்திலே கொஞ்சம் தண்ணீர் தன்மை இருக்கும். அதனால தான் நம்ம இந்த வேர்க்கடலை அரைக்கும் போது தண்ணி சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கை வச்சு இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்தோன்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரும் இதில் சேர்ந்து கொஞ்சம் ஒட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிசைய பிசைய இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே சேர்க்கலை. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு ஒட்டி வருது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சோன்னா இந்த மாதிரி இருக்கும் கையில். இப்போ நம்ம இந்த பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே நம்ம விட்டு வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச காய் நல்லா வெந்துடுச்சு. இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நிறம் நல்லா மாறி இருக்கும். நம்ம உள்ளே வைக்கும்போது நல்ல பச்சை கலரில் இருக்கும். இதுவே நல்லா வெந்ததுக்கப்புறமா பார்க்கும்போது கொஞ்சம் டல்லான பச்சை நிறத்தில் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கரண்டியோ அல்லது ஒரு கத்தியோ வச்சு உள்ளே வெந்திருக்கக்கூடிய இந்த காய் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆற வச்சுக்கலாங்க.
இப்போது இந்த காய் ஓரளவுக்கு நல்லா ஆறி போயிருந்தது. ஏற்கனவே நம்ம இந்த காயை கழுவி சுத்தம் பண்ணி தான் வச்சுருந்தோம். அதுக்கு மேலேயே நம்ம கழுவ தேவையில்லை. ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி இந்த காயை கட் பண்ணி பார்க்கலாம். இந்த காய்க்கு உள்ளேயே நிறைய விதைகள் இருக்கும். நாம் இந்த விதைகளை நீக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த விதையோடு சேர்த்து நாம் இதை சாப்பிட்லாம். அப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்டியாக தாங்க இருக்கும். பாகற்காயில் இருக்கக்கூடிய விதைகள் மாதிரி இது கடிக்கும்போது அவ்வளோவா தெரியாது, நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் இந்த விதைகளை நம்ம நீக்காமல் அப்படியே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய எல்லா காய்களையும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி மிச்சம் இருக்க காய்களையும் எல்லாத்தையும் இதே ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு சோள மாவு அல்லது மைதா மாவு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்தால் போதும். நான் இன்றைக்கி சோள மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக மைதா மாவும் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பு எல்லா இடத்துலையும் படணும். அதுக்காக மாவாக இருக்கும்போதே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது நல்ல பேஸ்ட்டாக வர அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம ஒரேடியாக தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும் நம்முடைய மாவு. இப்போ நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோங்க. இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஏற்கனவே மசாலா அரைச்சி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறோம். காய் வேகும்போதே இந்த மசாலாவை நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். காயை ஜஸ்ட்டு வேக வச்சுட்டு இந்த மசாலாவை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இதுக்கு அவ்வளோவா வேலையும் கிடையாது. இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக இந்த மசாலாவை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த காய்க்கு நடுவுலையே இதுக்கு ஒரு இடம் இருக்கும் பாருங்கள். இந்த ஸ்பேஸில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவை உருண்டை பிடிச்சி உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதைகளும் அந்த விதைகள் எல்லாம் அப்படியே வச்சுக்கணும். நம்ம வந்து தூரம் எடுத்து போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி பிடிச்சி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காய்களுக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். அதுவும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ஒரு அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம மசாலா எடுத்து உள்ளே வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். மாவுக்கு உள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க.
இப்படி நம்ம செஞ்சிட்ருக்கும்போதே மிச்சம் இருக்கக்கூடிய காய்களையும் நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கூட அவங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் தான் இருக்கும். புடலங்காலாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்க பொரியல் செஞ்சு கொடுத்தோன்னா. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த எண்ணெயில் இதை போட்டுட்டு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே வேர்க்கடலை அரைச்ச மிக்சி ஜார் தான் நான் பயன்படுத்தியிருக்கிறேன். மிக்சி ஜாரை கழுவ தேவையில்லை. அப்படியே இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிறேன். 4-5 பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப புளியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கொத்தமல்லி தலைகளையும் இதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். முதல்லையே நம்ம நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா நல்லா அரைஞ்சு கிடைக்காது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி வைக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்ச காய் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய மசாலா கொஞ்சம் கூட பிரிஞ்சு வெளியே வராது. இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா அப்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி செஞ்சாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும், எண்ணெயில் பிரிஞ்சு கூட போகாது. அல்லது இப்படி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி வச்சு வேக வச்சாலும் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு பாருங்கள். வெளியே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கோட்டிங் நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா கடிக்கும் போதே சூப்பராக இருக்கும். அப்படியே சூடாக எடுத்து அதை சாப்பிட்டோன்னா ஒரு 4-5 சாப்பிட்டா கூட நமக்கு ஆசை தீராது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய க்ரீன் கலர் சட்னியும் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அதே மாதிரி க்ரீன் கலர் சட்னி உங்களுக்கு அரைக்க டைம் இல்லை, அது வந்து அவ்வளோவா இஷ்டப்படலை அப்படின்னா நீங்கள் இது கூட கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்கலாம். பச்சை கலர் சட்னியை இது கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ் மட்டுமே ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இஷ்டப்படும் உங்களுக்கு. நாம் இதை கடிக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே தெரியும் பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கூட கலையாமல் அப்படியே இருக்கும். புடலங்காய் வச்சு இது வரைக்கும் நீங்கள் இப்படி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லன்னா ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.